வந்து ரூட்ல வேலை பார்க்கிறவர். <laughs> ஆமா, அடியோடு ஆட்டம் காண வைக்கிறவர். மேலோட்டமாய் அல்ல, மேலோட்டமாய் அல்ல, ஆழமாய். எத்தனை பேர் சொல்றீங்க ஆழமா? ஏன் ஏன் பிரச்சனை எல்லாம் வெளியில தெரியாது பிரதர். வெளியில பார்த்தா அது ஒண்ணுமே தெரியாது. என் பிரச்சனையை டீல் பண்ணணும்னா கீழே போகணும், அஸ்திபாரங்களுக்குள்ளே சென்று ஓ ரகாமலா பிரேக்கெட்டே, அவர்களை சிறைப்படுத்தி வைத்த அஸ்திபாரங்கள் அசைந்தது. ஆமா, உங்களை எது பிடிச்சு வச்சிருக்குதோ அதை அசைப்பார், அதை அசைப்பார். இன்னைக்கு அந்த பிடிகள் உடைகிறது. ராட்டால மாசா தாரா மாக்கச்சா. இன்னைக்கு அந்த பிடிகள் உடைகிறது. எது உன்னை பிடிச்சு வச்சிருக்கு, எது உங்களை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு, எது உங்களை டைட் பண்ணி வச்சிருக்கிறது, ஏது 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 ஏது? It is broken. It was shaken tonight.